உங்கள் அன்பிற்குரிய காளிராஜா தங்கமணி. உங்கள் அனைவருக்கும் எனது முதற்கண் வணக்கங்களும் வாழ்த்துக்களும். உங்கள் ஆசிரியர்கள் யூடியூப் சேனல் மூலமாக உங்களோடு தொடர்பு கொள்வதிலே நான் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். ஆசிரியர்கள் யூடியூப் சேனல் பல மாதங்களாக ஆசிரியர்களுடைய குரலாக ஒலித்துக் கொண்டிருக்கின்றது. இந்த சமூகத்தினுடைய நலன் கருதி பல பணிகளையும் அது ஆற்றி வருகிறது. அந்த விதத்திலே இன்று நான் உங்களோடு பகிரப் போகின்ற விஷயம் என்னவென்றால், நமது காமராஜர் மக்கள் கட்சியினுடைய தலைவர் மதிப்புக்குரிய ஐயா தமிழருவி மணியனுடைய பிறந்த நாளை முன்னிட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு புத்தக புத்தக வெளியீட்டு விழா நடைபெற இருக்கின்றது. அந்த விழாவிலே நமது நண்பர்களும் நமது கட்சியினுடைய காமராஜர் மக்கள் கட்சியினுடைய தொண்டர்களும் பொதுமக்களும் கலந்து கொள்ள வேண்டும் என்பதை வலியுறுத்தி தான் இன்று நான் உங்களோடு பேச இருக்கின்றேன். காமராஜர் மக்கள் கட்சியினுடைய பிரதானமான நோக்கம் என்னவென்றால், தமிழகத்திலே நாம் மது இல்லாத ஒரு சமூகத்தை நாம் உருவாக்க வேண்டும் என்பது. அப்படிப்பட்ட ஒரு நல்ல நோக்கத்திற்காகவும் இந்த தமிழகத்திலே ஒரு நல்ல தலைமை வர வேண்டும், மதிப்புமிக்க ஒரு தலைமை வர வேண்டும் என்கின்ற ஒரு நல்ல எண்ணங்களை தாங்கி காமராஜர் மக்கள் கட்சி செயல்பட்டு கொண்டிருக்கின்றது. அதனுடைய நிறுவன தலைவர் ஐயா தமிழருவி மணியனுடைய எழுபத்தி ஐந்தாவது பிறந்த நாள், அதை முன்னிட்டு அவர் எழுதிய புத்தகங்கள் சென்னையிலே டாக்டர் எம்ஜிஆர் ஜானகி கலை மற்றும் அறிவியல் கல்லூரியிலே அடுத்த மாதம் ஜனவரி மாதம் ஆறாம் தேதி மாலையிலே நடைபெறுகின்றது விழா. அந்த விழாவிலே நீங்கள் அனைவரும் கலந்து கொண்டு இந்த சமூகத்திற்காக ஐயா தமிழருவி மணியன் அவர்கள் ஆற்றிய பணிகளை நாம் நினைவிற்கொண்டு அவருக்கு ஒரு மரியாதை செலுத்த வேண்டும், நன்றி செலுத்த வேண்டும் என்கிற ஒரு எண்ணத்திலே நமது மக்கள் எல்லாம் கலந்து கொள்ள வேண்டும் என்று இந்த நேரத்திலே நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ஐயா தமிழருவி மணியன் ஒரு ஆசிரியராக பணியாற்றியவர். அதற்கு பின்பு அவர் லாயராகவும் பணியாற்றியிருக்கின்றார். ஆனால் தமிழ் சமூகத்திலே அவர் எப்படி அறியப்படுகின்றார் என்றால், அவர் இலக்கியத்திலே அவர் பேசுகின்ற அந்த பேச்சுகளுக்காகவும் இந்த சமூகத்தினுடைய மேம் மேம்பாட்டிற்காக அவர் ஆற்றி வருகின்ற அந்த தொண்டினை மற்றும் ஆன்மீகத்திலே அவர் ஆற்றிய பணிகள், ஆன்மீகமான விஷயங்களிலே அவர் பேசிய பேச்சுக்கள், தமிழருவி மணியன் அவர்கள் பேச்சு அவர் தவமாக அதை அவர் செய்து கொண்டிருக்கின்றார். அப்படிப்பட்ட ஒரு நல்ல தலைவருக்கு தமிழ் மக்கள் மரியாதை செய்ய வேண்டியது கடமையாகும். அந்த கடமையினை நாம் நாம் முன்னின்று எடுத்து நாம் அதை அந்த நன்றிதனை நாம் தெரிவிப்போம். அடுத்த மாதம் ஆறாம் தேதி நாம் அனைவரும் சென்னையிலே கூடி அவருக்கு ஒரு நாம் மரியாதை செய்ய வேண்டும் என்று நமது நண்பர்களையும் தமிழ்நாட்டு மக்களையும் இந்த நேரத்திலே நான் பணிவோடு கேட்டுக்கொள்கின்றேன். அந்த விழாவிலே நிறைய தலைவர்கள் கலந்து கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக முன்னாள் அமைச்சர் ராதாகிருஷ்ணன் அவர்கள், பொன்னார் ராதாகிருஷ்ணன் அவர்கள், முன்னாள் சென்னை மேயர் அவர்கள் சைதை துரைசாமி அவர்கள், மற்றும் நமது தமிழ் மாநில கட்சியினுடைய தலைவர் ஐயா ஜி கே வாசன் அவர்களும் கலந்து கொள்கிறார்கள். அதை போன்று பிஜேபி கட்சியினுடைய தலைவர் அண்ணாமலை அவர்களும் கலந்து கொள்கிறார்கள். மற்றும் ஏராளமான தலைவர்கள் அங்கே கலந்து கொண்டு ஐயா தமிழருவி மணியன் அவர்களை அவர்கள் சிறப்பிப்பார்கள். நாமும் அவர்களோடு சேர்ந்து இந்த தமிழ் சமூகத்தினுடைய நன்றிதனை நாம் அன்று தெரிவிக்க வேண்டும் என்று என் நண்பர்களை இந்த நேரத்திலே நான் அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். தமிழ் சமூகம், இந்த சமூகத்திற்காக அவர் உழைத்த மக்களை நாம் நன்றியோடு நினைக்க வேண்டும். அந்த விதத்திலே பல ஆண்டுகளாக, ஐம்பது ஆண்டுகளாக அவர்கள் இந்த சமுதாய பணியிலே ஒரு நல்ல தலைமையை தமிழகத்திற்கு உருவாக்க வேண்டும் என்று பெருந்தலைவர் காமராஜர் அடிவற்றி அவர்கள் வாழ்ந்து வருகிறார்கள். காமராஜர் ஊரெல்லாம் போய் காந்தி காந்தி என்று சொன்னார். அதை போன்றுதான் ஐயா ஜி கே ஐயா ஜி கே வாசனுடைய வாசனும் அவருடைய அப்பா ஐயா ஜி கே மூப்பனார் அவர்களும் தமிழகத்திலே காமராஜர் காமராஜர் என்று அவர்களும் சொல்லி வந்தார்கள். அதை போன்று நமது ஐயா தமிழருவி மணியன் அவர்களும் காமராஜர் காமராஜர் என்று ஊரெல்லாம் சொல்லி இந்த நாட்டினுடைய நலனுக்காக பாடுபட்ட பெருந்தலைவர் ஐயா காமராஜர் அவர்களை நினைத்து நாளும் நினைத்து வாழ்கின்ற பெருமக்களில் அவரும் ஒருவர். அந்த விதத்திலே தமிழகத்திலே ஒரு நல்ல தலைமையை உருவாக்க பாடுபடுகின்ற பெரும் மக்களை எல்லாம் நாம் நன்றி கூறுவதற்கு நாம் கடமைப்பட்டிருக்கின்றோம். அந்த விதத்திலே நமக்காக தமிழ் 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 சமூகத்துக்காக ஐயா தமிழருவி மணியன் தொடர்ந்து பணியாற்றி கொண்டிருக்கின்றார். அவர்களை நாம் நன்றியோடு அவருக்கு நாம் இந்த நேரத்திலே நாம் இந்த விழாவினை எடுக்கிறோம். அந்த விழாவிலே நாம் அனைவரும் கலந்து கொண்டு அவருக்கு நாம் நன்றி செலுத்த வேண்டும். தமிழ் சமூகம் நன்றி உள்ள சமூகம். இந்த நாட்டிற்கு, இந்த சமூகத்திற்கு ஆற்றுகின்ற பணிக்காக இந்த தமிழ் சமூகம் எப்போதும் நன்றி உள்ள ஒரு சமூகமாக இருக்கும் என்று நமது மகிழ்ச்சியை அவர்களுக்கு தெரிவிக்க வேண்டும் என்று இந்த நேரத்திலே கேட்டு, நாம் தமிழக மக்கள் அனைவரும் இந்த நல்ல நாளிலே அடுத்த மாதம் ஆறாம் தேதி சென்னையிலே தமிழருவி மணியன் அவர்களை பெருமைப்படுத்தும் வண்ணமாக நாம் அந்த புத்தக வெளியீட்டு விழாவிலே நாம் கலந்து கொள்ள வேண்டும் என்று இந்த நேரத்திலே உங்கள் அனைவரையும் கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.